யோகாமாயதனம் கணானாம்
பச்சை வெற்றியை கொடுக்கும்.
இருவர்கள் எல்லோருக்கும்.
வெளிநாட்டில் உள்ள உறவுகள் எங்களுக்கு இதை
அனைவருக்கும் வணக்கம். இந்த இலங்கையில் இருக்கிற mullaithivu மாவட்டத்தில் இருக்கிற மல்லாவி பிரிவில் இருக்கிற திருவருள்மிகு ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயம். குறிப்பாக வந்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் முருகன் கோயில் அப்படின்னு சொல்லிவிடும். இந்த கோயிலில் வந்து இன்றைக்கு தேர் திருவிழா தான் நாங்கள் பார்க்க போகிறோம். உண்மையிலுமே ஒரு கிராமப்புறத்தில் நடைபெற இந்த தேர் திருவிழா வந்து நிறைய பேர் இங்கேருந்து போனார்கள். அதாவது புலம்பெயர் உறவுகள் வந்து பார்க்கணும் என்று ஆர்வப்படுவீர்கள். அவர்களுக்கான ஒரு சமர்ப்பணமாக தான் இந்த காணொலி வந்து இருக்க போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வசந்த மண்டப பூசைகள் எல்லாமே ஆரம்பமாயிட்டு உள்ளே போய் பார்ப்போம். சரி, இதில் நீங்கள் பார்க்குறது தான் வந்து முருகன் கோயில். குறிப்பாக வந்து இந்த தேர் திருவிழா வந்து இதோட மூன்றாவது வருஷமாக நடைபெறுது.
யோகாமாயதனம் வாமாயதனம் வேத.
ஹரி ஓம். கணானாம் த்வா கணபதிகங் கவாமகே கவீனாம் உபஸ்ரவஸ்தமம். ஓம் சஞ்சமே உவச்சமே மயச்சமே.
உதித்தனன் உலகம் உய்ய
பாலசுப்பிரமணிய சுவாமி நாளியஸ்ய துபயாரோகண தீர்த்தாந்த நவதினோச்சகல்யாண ரதோற்சவகாலேன விசேஷ பூஜா கர்மணி மத்திய சம்பாவித மந்திர உபசார மண்டப.
ஹரி ஓம். மல்லாவி யோகபுரம் திவ்ய நாமாங்கிர ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி நாளியஸ்ய சுபயாரோகண தீர்த்தாந்த நவதினோச்ச கல்யாண தேவனாச்சக நவதினகாட ரதோச்சவதினகாடேனக ரதக்காட யாக தர்சனார்த்தக வேதோத்திர மந்திர.
செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்.
ஒரு உருவத்தோடு இணைந்த அந்த வல்லமை அந்த முருகனுடைய வழிபாடு உயர்ந்தது. ஆகவே ஏறும் பொழுது ஆரோகணம் முருகா உங்களுடைய முருகன் வாகனன் இவ்வாறு பல பேர்களை தூய எண்ணங்களோடு இருக்க வேண்டும் என்ற நோக்கம். விநாயகர் பெருமானுடைய பல விடயங்கள் ஆரோகணம். இப்பொழுது வெளிவீதி உலா தேவாரங்கள், அவருடைய திருப்போர்கள் 4 வீரங்கள் குதிரைகளாகவும் வருகின்றார்.
தேர் இழுக்கிறதுக்கு முன்னான கிரியைகள் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கு.
எவ்வாறு நான் நடவார் அனல் கலிகடல் கடிகமிழ். இந்த முருகப்பெருமானுடைய தேரிலே சிவன் இல்லாமல் இங்கே முருகன் உண்மையான வெற்றியை தராது. சிவனுடைய பிள்ளைதான் இந்த முருகப்பெருமான்.
காணிக்கைகளை கொடுக்கணும்.
சிவன் தான் அவன், அவன் தான் முருகன். சிவனையும் அம்மனையும் வழிபடாவிட்டால் வரம் கொடுக்க மாட்டார் சிவபெருமான். சிவ சிவா என்கின்ற நாமத்தையும் வந்து நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு சிவாச்சாரியார் திரு ஞானசம்பந்த குருக்கள் அவர்கள் இங்கே அந்த திருப்பல்லாண்டு என்கின்ற பதம் போடுவே.
இந்த பிரான் மாலை
சொல்லாண்ட சுருதி பொருள் சோதி.
பல்லாண்டு கூறுடு சண்டிக்கு வண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க. இப்பொழுது அக்னி மூலை என்று சொல்லப்படுகின்ற இடத்தை திருவாளர் அதாவது யோகமர மகாவித்யாலயத்தில் நீண்ட பணிபுரிந்து.
அந்த வகையிலே இன்னொரு நாள் சிதம்பரத்திலே தேரோடும் இந்த வேளையிலே
கொஞ்சம் முன்னுங்களுக்கு விட அம்மா.
வெயிலுண்ட ஆகுரத்தால் மேளம் அடிக்கிறார்கள் எல்லாம் சைட்டில் நின்று மேளம் அடித்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கள், சுண்டல்கள் மற்றது கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அண்ணாக்கள் வந்து எவ்வளோத்துக்கு பொறுப்பாக வேலை செய்ய வேண்டும் பாருங்க.
வாங்க வந்து அர்ச்சனைக்கு தந்த பிள்ளைகள் வாங்க.
அர்ச்சனை கொடுத்தாங்க வாங்க. அர்ச்சனை இதாகல அர்ச்சனை கொடுத்தாக்கள் நிக்கிறோமா வாங்க.
அந்த அர்ச்சனைக்கு தந்த பிள்ளைகள்.
அர்ச்சனை கொடுத்துட்டு ஆக்கள் போட்டுட்டோம்.
தருணத்தில் என்ன நினைக்கிறீங்க தேர் இழுக்கிறத பற்றி? இந்த தருணத்தில் தேர் இழுக்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது எங்கட ஆன்மீகத்தோட சம்பந்தப்பட்டது.
ஆ ம்
சரியா? தேர் இழுக்கிறன்னு சொல்கிறது இருக்கிறது ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய ஒரு வேலை.
வேலை.
ஏனென்றால் இறைவன் திருப்பாதத்தை தொட்டு அவரை ஊர்வலம் கொண்டு போகிறோம்.
ம் ஆ ரைட். இதோட மூன்றாவது வருஷம் இந்த கோயிலில் என்ன? மூன்றாவது வருஷம்.
எல்லாம் அவர் சித்தம், நம்ம கையில் ஒன்றும் இல்லை தம்பி, எல்லாம் அவற்ற கையில் தான்.
ம்
மருதமல்லை மாமணியே முருகையா.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா சரியான வேலையை செய்யணும், தண்ணி ஊற்றணும். இவ்வளோ நேரம் வந்து அதில் நிற்கல அளவுக்கு வெயிலில் சூடு வந்து அகோரமாக இருந்தது. சரி, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர் இழுத்திருப்பினம். உண்மையிலுமே இந்த வெயிலுக்கு மத்தியில் வந்து இந்த தேர் இழுத்தது வந்து ஒரு புனிதமான விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூசைகள் எல்லாம் நடைபெறும். அதுகள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானையும் மல்லாவியம்பதி பெற்றிருக்கின்ற பாலசுப்ரமணிய பெருமானுடைய பாதாரவிந்தத்தை தாழ்பணிந்து மல்லாவி பாலசுப்ரமணியர் ஆலய வருடாந்த மகோற்சவத்தில் 10 நாள் உற்சவமான இன்றைய நாள் ரதோற்சவம். காலையிலே வசந்த மண்டப பூஜை ஆரம்பிக்கப்பட்டு எம்பெருமான் தேரிலே ஆரோகணம் பண்ணி தற்பொழுது அவரோகணம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேரில் இருந்து இறங்குவதை ஆரோகணிப்பது தேரில் ஏறும் பொழுது அவரோகணம் சகல பூர்வாங்க வழிபாடான அந்த சரியை, அதாவது வந்து அந்த பஞ்சகிருத்திய வழிபாடு, படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் என்ற பஞ்சகிருத்திய வழிபாட்டில் இன்று அழித்தல் தொழில். அழித்தல் என்பது எங்களுடைய ஆன்மாக்கள் உள்ள சகல ஜீவராசிகளுடைய பக்கங்களில் இருக்கின்ற துன்பங்களை களைந்து நல்லருள் பாலிப்பதுதான் இந்த தேருடைய திருவிழாவுடைய நோக்கம். ஆலய முன்றலிலே அந்த இருப்பிடத்திலே எம்பெருமான் இருக்கின்றார். தேருக்கான அர்ச்சனைகள் நிறைவாகியுள்ளது. அடுத்த விடயம் பச்சை சாத்துற நிகழ்வு அங்கே இடம்பெற காத்திருக்கின்றது. பச்சை சாத்துவதனுடைய தத்துவம் எம்பெருமானுடைய கிரிக வழிபாட்டிலே பச்சை என்பது பாருங்கள் குளிர்மையை கொடுக்கும், பச்சை வெற்றியை கொடுக்கும். ரெண்டு விடயம் இருக்கின்றது. ஒன்று பச்சை குளிர்மை, இரண்டாவது வெற்றி. வெற்றிக்கு பச்சை கொடி காட்டி விட்டார் முருகப்பெருமான். அவர் வந்து சகல ஜீவராசிகளுக்கும் அருள் பாலித்து வென்று கொண்டு திரும்பும் பொழுதுதான் அந்த பச்சை சாத்தி அவரை குளிர்மைப்படுத்தி பச்சை குங்குமம் திலகமிட்டு பச்சை இளநீர் அங்கே சாத்தி நிவேதனம் பண்ணி பச்சை மாலை போட்டு அவரை கொண்டு வந்து திரும்ப பிராயச்சித்த அபிஷேகம் இடம்பெறும். பச்சை சாத்துவது என்பது எம்பெருமான் திருத்தேரிலே ஏறி சகல ஜீவராசிகளுக்கும் அருள் பாலித்து ஆணவம் கன்மம் மாயை என்று சொல்லப்படுகின்ற மும்மலங்களையும் அழித்து அவர் மீண்டு எங்களுக்கெல்லாம் அருள் பாலி எங்களை ஆட்கொண்டவருக்கு அவருடைய நன்றி கடனை நாங்கள் செய்திருக்கின்றோம். அதேபோல் இறைவன் எங்களுக்கு அருள் பாலிக்கின்ற நாட்தான் இந்த ரதோற்சவம். ரதோற்சவத்திலே இந்த பச்சை சாத்திர நிகழ்வும் ஒரு முக்கியமான காரியம். நான் சொன்ன மாதிரி பஞ்சகிருத்திய வழிபாட்டிலே படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் என்று சொல்லப்படுகின்ற நாளைக்கு அந்த அருளல் என்று சொல்லப்படுகின்ற தீர்த்தோற்சவம் அங்கே நடைபெறும். அந்த உற்சவம் முக்கியமானது. அதே மாதிரி தேர் உற்சவம் முக்கியமானது. ஆகவே அவருடைய விடயங்களை நாங்கள் இந்த வர்ணனை மூலம் கூறியிருந்தோம். அதிலோரும் கேட்டு சகல நோய்கள் நொடிகள் இல்லாமல் இந்த நாட்டிலே, இந்த ஊரிலே, இந்த கிராமத்திலே எல்லோரும் நல்வாழ்வு வாழ்வதற்கு எல்லாம் வல்ல பாலசுப்ரமணியனுடைய நல்லொருள் கிடைக்கும் என்று வேண்டிக் கொண்டு இந்த விடயத்தை எமக்கு இதை ஒளிபரப்பு மூலம் செய்வதற்கு தந்த அந்த நிறுவனத்துக்கும் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மூசவாகனாவோட நாகமிக்க பாசாங்க வல்லவாங்க விக்னேஸ்வர சித்தே தேவேந்திர சித்தே காமிகாம அப்துல் ஹன்யான் சித்தே திருவான சூலசாய மாசா உருவெடுத்த சாமுண்டாம்பியாதி.
சுப்பிரமணிய பெருமானுடைய ஆலயத்திலே 2023ஆம் ஆண்டு இங்கே கொடிக்கம்பம் வைக்கப்பட்டு அங்கே மகோற்சவம் ஆரம்பமாகி அதைத் தொடர்ந்து சித்திர தேர் செய்யப்பட்டு அங்கே ரத தேர் பவனி நடைபெற்று இருக்கின்றது. அதுக்கு முதல் காலங்களிலே இங்கே அலங்கார உற்சவமாக அலங்கார உற்சவங்கள் நடைபெற்றிருந்தது. 2023 இங்கே மகோற்சவமாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. மற்றும் இந்த ஆலயம் அதற்கு பிறகு வளர்ச்சியை கண்டிருக்கின்றது. மற்றும் இந்த முருகனுடைய திருவருள் எல்லோருக்கும் தெரியும், புதுமையானது, நினைத்ததை கொடுப்பார். முதலிலே இந்த மல்லாவி முருகன் சொன்னால் தெரியாதவர்கள் ஆனி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் தீர்த்தம் உற்சவம் நடைபெறுறது. தை
எத்தனை நாட்கள் கொண்ட பூசையா?
12 நாள் பூசை நடைபெறுகிறது.
ம்.
விசாகத்துக்கு தீர்த்தமும் கொடியிறக்கமும், அதனைத் தொடர்ந்து பூங்காவன உற்சவங்கள் வைர பூஜையோட உற்சவங்கள் நிறைவேற்று ஐப்பசி மாதத்திலே கன்சர்ட்டி உற்சவங்கள் நடைபெற்று சூரன்போர் நடைபெற்று நடைபெறுகின்றது. மற்றும் இங்கே மணவாள கோலம் வந்து தைப்பூசத்தில் நடைபெறுகிறது கும்பாசம். மற்றும் இங்கே கன்சர்ட்டி உற்சவங்கள்லாம் சிறப்பாக நடைபெறுகிறது.
சூரம்போர் நடக்கிறதா?
ஓமம்.
சூரம்போர்.
மற்றும் இந்த முருகப்பன் மல்லாவி முருகன் என்று சொல்வது எதுவும் தெரியாத இல்லை.
சரி, நன்றி.
mullaithivu மாவட்டத்திலே ஸ்ரீ பாலசுப்ரமணியர் ஆலயத்திலிருந்து நாங்கள் கதைத்து கொண்டிருக்கின்றோம். எமது ஆலயமானது 1818ஆம் ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்டு இன்று பெரும் விருட்சமாக வளர்ந்திருக்கின்றது. இதற்கு காரணம் பக்த அடியார்களுடைய அவருக்கான சேவைகளை செய்து வருவதே இதற்கான காரணமாக இருக்கின்றது. எமது ஆலயமானது பரிபாலன சபை பொறுப்பேற்றதன் பின்னர் பல முன்னேற்றகரமான விடயங்களை செய்து வருகின்றது. அதிலே முக்கியமாக 50 வருடங்களுக்கு மேலாக கும்பாபிஷேகம் நடைபெறாமல் இருந்த ஆலயமானது 2006ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்து மீண்டும் 2008ஆம் ஆண்டிலே ஏற்பட்ட நாட்டின் நிலவரம் காரணமாக எல்லோரும் இடம்பெயர்ந்து சென்று வேறு இடங்களுக்கு சென்றிருந்தோம். ஆனால் மீண்டும் நாங்கள் வந்து 2010ஆம் ஆண்டிலே புனருத்தான அபிஷேகங்கள் செய்து இன்று ஆலயம் வேறு வகையிலே முன்னேறி செல்லுகின்றது. இந்த ஆலயத்துக்கான நிதியீட்டங்களை எங்களுடைய புலம்பெயர் தேசத்து உறவுகளும் உள்நாட்டில் உள்ள பக்த அடியார்களூடாகவே நாங்கள் இதை செய்து வருகின்றோம். இன்று மூன்றாவது வருடமாக எமது ஆலயத்திலே தேர் திருப்பணி செய்து தேர் ஓடுகின்றதென்றால் இது உண்மையிலே வெளிநாட்டு உறவுகளுடைய மிக கூடுதலான பங்களிப்பாக காணப்படுகின்றது. அதே போல எங்களுடைய ஆலயத்திலே சப்பரம் ஒன்று செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அதனையும் பக்த அடியார்களுடைய அனுசரணையுடனும் எங்களுடைய வெளிநாட்டு உறவுகளுடைய அனுசரணையுடனும் செய்திருக்கின்றோம். சகடி ஒன்று இந்த வருடத்திலே செய்து முடித்திருக்கின்றோம். தற்போது எங்களுடைய ஆலயத்தில் உள்ள மிக முக்கியமான குறைபாடுகளிலே அன்னதான மடம் எமது ஆலயத்திலே இல்லை. அன்னதான மடத்தை பெறுவதற்கு எங்களுடைய புலம்பெயர் தேசத்து உறவுகளுடைய அனுசரணையை வேண்டி நிற்கின்றோம். தற்போது எங்களுடைய நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடிகளின் காரணமாக எமது உள்நாட்டு உறவுகள் ஊடாக இந்த நிதியை பெற்றுக்கொள்ள முடியாத துர்ப்பாக்கிய நிலை காணப்படுவதனால் வெளிநாட்டில் உள்ள உறவுகள் எங்களுக்கு இதை நிவர்த்தி செய்வதற்கு தங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும் என அன்பாக கேட்டு எங்களுடைய ஆலயம் மேலும் பல விடயங்களிலே முன்னணியாக இருக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் சுற்று கொட்டகை அமைத்திருக்கின்றோம். ஆனால் அது தற்காலிக கொட்டகையாக அமைந்திருப்பதனால் அதனை ஒரு நிரந்தராக கட்டிடமாக அமைக்க வேண்டிய தேவையும் எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் கூரை தகரத்தால் வேயப்பட்டு இன்று காட்சியளிக்கின்றது. அதை நாங்கள் ஒரு சிறந்த முறையிலே ஒரு கொங்கிரீட் இடப்பட்ட ஒரு கட்டிடமாக அமைப்பதற்கு அதனையும் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். அதே போல நாங்கள் சப்பரம் செய்யப்பட்டு சப்பரத்தை வருடா வருடம் நாங்கள் கலட்டி அதற்கான கட்டிடம் இல்லாமையினால் நாங்கள் வைத்து அடுத்த வருடமும் நாங்கள் அதை பொருத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. இதை நாங்கள் அவ்வாறே அந்த கட்டிடத்தை கொண்டு அமைப்போமா இருந்தால் தேர் கொட்டகை ஒன்று அமைத்திருக்கின்றோம். அதே போல இதற்கும் ஒரு வெளிநாட்டு உறவுகளுடைய உதவியின் ஊடாக நாங்கள் செய்வோமாயிருந்தால் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திலே மீண்டும் அந்த சப்பரத்தை புனரமைப்பதற்காக, அதாவது மீள அமைப்பதற்காக நாங்கள் 55,000 60,000 ரூபாய் காசை இழக்கின்றோம். அவ்வாறு இல்லாமல் நாங்கள் இந்த கட்டிடம் அமைப்போமாக இருந்தால் அதுவும் எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஆகவே இன்றைய இந்த மகோற்சவமானது இன்று தேர் திருப்பணியில், அதாவது தேர் திருவிழாவிலே நாங்கள் இன்று கூடியிருக்கின்றோம். இன்று நாங்கள் அதிலே அந்த நேரத்திலே கதைத்து கொண்டிருக்கின்றோம். இந்த தேர் திருப்பணியானது, தேர் திருவிழாவானது மிகச் சிறப்பாக எங்களுடைய ஆலயத்தினுடைய குருவும் மற்றும் இன்றைய விழாவினுடைய பிரதம குருவுமாகிய எங்களுடைய ஆலயத்தினுடைய குருவினுடைய தலைமையிலே மற்றும் குருமாருடைய உதவியுடன் சிறப்பாக செய்திருக்கின்றோம். மங்களவாத்தியம் மற்றும் சாத்துப்படி மற்றும் ஒளிவெளி அமைப்பு என்பன உரிய முறைப்படி நாங்கள் செய்து இன்று இந்த விழாவை ஒன்பதாம் திருவிழாகிய இன்று நாங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். இதற்கு எமது ஆலயத்தினுடைய இந்த விழாவை செய்வதற்கு, இந்த மகோற்சவத்தை செய்வதற்கு உபயகாரர்களும் மற்றும் இந்த குருமார் மற்றும் சேவையாளர்களுடைய உதவியினாலே சிறப்பாக செய்திருக்கின்றோம். ஆகவே இதை உங்களுடைய மனதிலே கொண்டு சிறப்பாக எங்களுடைய ஆலயத்தை எதிர்காலங்களில் செய்வதற்கு எல்லோருடைய ஒத்துழைப்பையும் வேண்டி நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.